Taste Daily. Taste the Daily.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Madurai யை சுற்றி கிட்டத்தட்ட 30 கிராமங்களை அழிக்க போறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அரிட்டாப்பட்டி மட்டும் மெயினா ஃபோக்கஸ் பண்றாங்களே, என்ன காரணம்?
3500 வருடங்கள் பழமையான தமிழ் கல்வெட்டுகள், தமிழை விட மூத்த மொழியான தமிழி மொழியான கல்வெட்டுகள் இருக்கு. குஜராத்
ஏன் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்துக்கு மட்டும் இப்படியான திட்டங்கள் போறதே கிடையாது?
உலக அளவுல வளர்ந்த நாடுகள் கூட இந்த tungsten சுரங்க பாதிப்புகள்ல இருந்து மீண்டு வர முடியாம அவங்க வந்து அந்த பாதிப்புல தத்தளிச்சுட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
Madurai யை அழிப்பதற்கான திட்டமா பார்க்கணுமா, ஒட்டுமொத்த தமிழுக்கான அடையாளத்தையே அழிக்கக்கூடிய திட்டமா இதை பார்க்கணுமா?
இப்போ மற்ற நாடுகளில் சுற்றுச்சூழல் சட்டங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப வலுவாக இருக்கு, அதெல்லாம் கொண்டு வர முடியாதுன்ற ஒரு பட்சத்துல எளிமையாக இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து வயலேட் பண்ணி எடுத்துக்க முடியும்.
ஏன் இந்தியாவோட சுற்றுச்சூழல் சட்டம்லாம் வலிமையா இல்லையா?
அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டை குறிவைத்து இந்த மாதிரியான ஒரு ஆபத்தான சிவப்பு நிற நிறுவனங்கள் வந்து அதிகமா வந்துகிட்டு இருக்கு.
என்ன காரணம்? Madurai சுற்றி ஒட்டுமொத்தமா எத்தனை ஏக்கர் அல்லது எத்தனை கிலோமீட்டருக்கு இந்த சுரங்கம் அமைப்பதற்கு ஏலம் விடப்பட்டிருக்கு?
நீர்நிலைகள்ல மட்டும் இல்லாமல் அந்த நீரை வந்து பயன்படுத்தக்கூடிய நிலத்தில போய் அது வந்து கலக்குது. அங்க இருக்கக்கூடிய உணவுல போய் அது உணவு சங்கிலியில மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு.
நான் ஓப்பனாவே கேட்கிறேனே, இந்த திட்டத்தின் மூலமா ஒட்டுமொத்த பாண்டிய வரலாறே அழிக்கப்பட போகுதா?
தமிழ் வரலாறு அப்படின்னு எடுத்துப்போம்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
tungsten சுரங்க விஷயத்துல அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. அரசியலை தாண்டி இதுல இருக்கக்கூடிய சமூக சிக்கல்கள், சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட முடியுமா?
tungsten mine அப்படின்னு இல்லை, பொதுவாக எந்த மைனா இருந்தாலும் அந்த சுரங்கத்தை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலத்தை வந்து அது மாசுபடுத்தும், நீரை வந்து மாசுபடுத்தும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காற்றின் தரம் வந்து அதனால பாதிப்படையும். இப்போ இந்த டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு டங்ஸ்டன்ன்றது ஒரு ஹெவி மெட்டல், அதாவது இருக்கக்கூடிய அந்த மெட்டல்ல ஹெவியஸ்ட் மெட்டல் tungsten அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அது அந்த ஒரு ப்ராப்பர்ட்டினால தான் நிறைய அதுக்கான பயன்களும் இருக்கு. ஆனால் அந்த ஹெவி மெட்டலுடைய அந்த ஹை மொபிலிட்டி காரணமாக அது வந்து நிலத்தடி நீர்ல எளிதில் வந்து அது வந்து டிராவல் பண்ணி நிலத்தடி நீரை வந்து அது வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்கு. அதே மாதிரி மண்ணில் வந்து அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மண்ணில் இருக்கக்கூடிய மைக்ரோ ஆர்கனிசம், நுண் உயிர்கள், புழு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த இனப்பெருக்கத்தை வந்து அதிகமாக கட்டுப்படுத்தக்கூடியது இந்த tungsten. அப்போ டங்ஸ்டன்ல இந்த பாதிப்பு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம்னா, டங்ஸ்டனை விட அதிக பாதிப்பு டங்ஸ்டனுடைய அந்த மைன்ஸ்ல இருந்து வரக்கூடிய கழிவுகள். அப்போ tungsten வந்து மனிதர்களுக்கு வந்து சில பாதிப்பு, அதாவது ஒரு tungsten வந்து சுரங்க தொழிலாளர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஹெவியாக ஒரு இம்பேக்ட் இருக்கும். அவங்களுக்கு அந்த லங் இஷ்யூஸ் வரும், பல்மனரி லங் டிசீஸ், அதே மாதிரி அவங்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் வந்து tungsten வந்து பாதிப்பு கூடும். ஆனால் டங்ஸ்டனை விட பேராபத்து என்னன்னா இந்த மைனிங் ப்ராசஸ்ல இருந்து வரக்கூடிய அதர் ஹெவி மெட்டல், அதாவது Lead, arsenic, cadmium, zinc, copper போன்ற மெர்க்குரி போன்ற ரொம்ப ஆபத்தான கன உலோகங்கள் வந்து இதோட பை ப்ராடக்டா வெளியே வரும். ஸோ அப்போ அதுல இருந்து மக்களுக்கு டைரக்டான இம்பாக்ட் எந்த அளவுக்குன்னா சுற்றி வாழ்ற மக்களுக்கு கேன்சர் வரும் அபாயம் அப்படின்றது இருக்கு. இந்த அர்சனிக் தான் இருக்கிறதுலே மோசமான ஒரு ஹெவி மெட்டல். இப்போ உலகெங்கும் இருக்கக்கூடிய இந்த tungsten சுரங்கங்கள்ல நமக்கு எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கு. எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரியான tungsten சுரங்கங்கள் செயல்பட்டு வருதோ அது சுற்றி இருக்க பகுதி வந்து இந்த ஹெவி மெட்டல்னால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு போர்ச்சுகல், யூரோப்ல இருக்கக்கூடிய பெரிய tungsten சுரங்கம் அப்படின்றது சென்ட்ரல் போர்ச்சுகல்ல அமைஞ்சிருக்கு. அந்த பனரா ஸ்கொயர் tungsten சுரங்கத்துல பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சேகரித்து வச்ச கழிவுகள்ல இருந்து அர்சனிக், ஜிங்க் இரண்டு ஹெவி மெட்டலும் வந்து கண்டாமினேட் ஆகி அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதிச்சு சுத்தி இருக்க மக்களுக்கு வந்து கேன்சர், முக்கியமா குழந்தைகளுக்கு லுக்குமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரத்த புற்றுநோய் வருவதற்கான காரணமாக இருந்திருக்கு.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாமர மக்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, tungsten சுரங்க விஷயம் அவ்வளோ பெரிய பிரச்சனையா, அவ்வளோ பெரிய ஒரு விஷயமா, ஏன் மாறி மாறி சம்மந்தமே இல்லாம அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்கன்னு கேட்கிறாங்களே. அப்படின்னா இது எவ்வளவு பெரிய பேராபத்தை ஏற்படுத்த போகுதுன்னு ரெண்டு அரசியல் கட்சிக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனா மக்களுக்கு அதை பத்தின ஒரு அவேர்னஸ் இல்லையோங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த மாதிரி பெரிய ஆபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் வேற நாட்டுல ஏதாவது நடந்திருக்கா?
உலக அளவுல வளர்ந்த நாடுகள் கூட இந்த tungsten சுரங்க பாதிப்புகள்ல இருந்து மீண்டு வர முடியாம அவங்க வந்து அந்த பாதிப்புல தத்தளிச்சுட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
எந்தெந்த நாட்டுன்னு குறிப்பா சொல்லிட முடியுமா?
இப்ப டங்ஸ்டனுடைய இந்த கழிவுகள்ல இருந்து வெளியேறக்கூடிய இந்த ஹெவி மெட்டல் அதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கு நமக்கு எண்ணற்ற உதாரணங்கள் வந்து இருக்கு. இப்ப சைனா எடுத்துக்கிட்டீங்கன்னா சைனா தான் உலகிலேயே அதிக அளவுக்கு டங்ஸ்டனை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. 82% tungsten மார்க்கெட் வந்து சீனா கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இப்போ சீனால இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய சுரங்கமான ஜிங்சு மாகாணத்துல இருக்கக்கூடிய டாயு கவுண்டி அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு சுரங்கம் செயல்பட்டு இருக்கு. அந்த சுரங்கத்தை சுத்தி இருக்கக்கூடிய பகுதியில விவசாய நிலத்துல 67% விவசாய நிலத்துல அர்சனிக் கண்டாமினேஷன் இருக்குதுன்னு இப்ப சமீபத்துல கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி சீனாவில் இருக்கக்கூடிய மற்றொரு சுரங்கமான ஷாண்டோ மாகாணத்துல இருக்கக்கூடிய சுரங்கத்துல இருக்கக்கூடிய கிரவுண்ட் வாட்டர், அவங்களோட நிலத்தடி நீர்ல 325 கிராம், ஒரு லிட்டர்ல 325 கிராம் அளவுக்கான அர்சனிக் வந்து கலந்துருக்கு. அதே மாதிரி அது வந்து நீர்நிலைகள்ல மட்டும் இல்லாமல் அந்த நீரை வந்து பயன்படுத்தக்கூடிய நிலத்தில போய் அது வந்து கலக்குது. அங்க இருக்கக்கூடிய உணவுல போய் அது உணவு சங்கிலியில மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஸோ அந்த வகையில தான் மனிதர்களுக்கு அது வந்து கேன்சரை கொண்டு வருது. அப்போ இந்த அர்சனிக்கோட கண்டாமினேஷன் உணவுல எவ்வளவு இருக்குன்னு ஷாண்டு மாகாணத்துல ஆய்வு செஞ்சதுல இயல்பை விட இருக்க வேண்டிய பாதுகாப்பான அளவுகளை விட 50 மடங்கு அதிகமாக அரிசியிலையும் கோதுமையிலும் இருப்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
நீங்க சொல்ல சொல்ல எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஏற்கனவே சீனா மேல ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு பரவலா. கொரோனா டைம்ல மக்கள் தொகையை உலகம் முழுக்க அதிகரிச்சிருச்சு. அந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்த தான் சீனா தான் கொரோனாவை உலகம் முழுக்க பரப்பி விட்டுச்சு இந்த மனித உயிர்களை கொல்றதுக்காக அப்படின்னு சீனா மீது பரவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, ஆதாரப்பூர்வமா இல்ல. ஆனா அதே மாதிரியான குற்றச்சாட்டு சொல்றது மாதிரியே அகைன் இப்ப இந்த ப்ராஜெக்டும் இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
இப்ப சீனா இந்த விபத்துகளை, தொடர் விபத்துகளை வந்து சந்திச்சதுக்கு பிற்பாடு அவங்க வந்து ஒரு கடுமையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை இந்த tungsten மைன்ஸ்க்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. 2017ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா tungsten மைன்ஸ் வந்து இனிமே வந்து இந்தந்த ரெகுலேஷன்ஸ் வந்து கட்டுப்பட்டு தான் இயங்க வேண்டும் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இந்த மைன்ஸுக்கான மைனிங் டேக்ஸ் வந்து விதிச்சாங்க. இந்த வேஸ்ட்டை வந்து சேகரித்து வைக்கும் போது ஒவ்வொரு டன்னு கழிவுக்கும் $140 வந்து அவங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணணுன்ற அந்த ரெகுலேஷன் கொண்டு வரப்பட்டுச்சு. அதே மாதிரி கிளியரன்ஸ் ப்ராசஸ்லையுமே ஸ்ட்ரிஞ்சென்டான ரூல்ஸ் கொண்டு வந்தது விளைவாக நிறைய விதிமீறல்களில் ஈடுபட்ட மைன்ஸை 2017க்கு பிற்பாடு முக்கியமாக tungsten மைன்ஸை வந்து சீனா வந்து மூடியிருக்காங்க. அது மாதிரி யூரோப் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூரோப்பில் இருக்கக்கூடிய பனாரோ ஸ்கொயர் மைன், அதாவது போர்ச்சுகல்ல இருக்கு. ஸோ அந்த மைன் வந்து 2002ஆம் ஆண்டு வந்து அது வந்து மூடப்பட்டுச்சு. மூடப்பட்டது அது கம்ப்ளீட்டாக அது வந்து டீகமிஷன் பண்ணாமல் அதோட வேஸ்ட், அதாவது இந்த tungsten வேஸ்ட் வந்து டெய்லிங்ஸ் அப்படின்னு குறிப்பிடுவோம். இந்த டெய்லிங்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய இந்த டெய்லிங் டேம், டெய்லிங் டேங்க்ஸ் அதுலேருந்து வந்து லீக் ஆகி அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலையில போய் அந்த அர்சனிக்கும் ஜிங்க்கும் வந்து கலந்து சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அது வந்து கேன்சரை கொண்டு வந்தது. முக்கியமாக குழந்தைகளுக்கு அது வந்து இந்த ரத்த புற்றுநோயை வந்து கொண்டு வந்திருக்குன்றது பல ஆய்வுகள் வந்து நமக்கு தெரிவிக்கும். அப்படி வளர்ந்த நாடுகள்லே அந்த டெக்னாலஜி வந்து ஹேண்டில் பண்ண முடியாம இவங்க வந்து தத்தளிச்சுட்டு இருக்க இந்த சூழல்ல நம்ம ஊர்ல இந்தியாவில் ஏற்கனவே வயலேஷன்ல தான் பல நிறுவனங்கள் செயல்பட்டுட்டு இருக்கு. நம்மளுடைய தெர்மல் பவர் பிளான்ட்ஸே 6 டைம்ஸ் 7 டைம்ஸ் வயலேஷன்ல செயல்பட்டுட்டு இருக்கு. அதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல.
இந்த tungsten சுரங்கம் ஏன் ஒட்டுமொத்த உலக நாடுகளெல்லாம் விட்டுட்டு, ஏற்கனவே நிறைய நாடுகள் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு ஏன் இப்ப இந்தியாக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள ஏன் madurai யில மையப்படுத்தி இப்ப வருது, என்ன காரணம்?
tungsten ஐ பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு rare metal, அது வந்து கிரிட்டிக்கல் மினரல்ஸ்ல வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்தியா வந்து அது கிரிட்டிக்கல் மினரல் லிஸ்ட்ல வச்சிருக்கு. அதே மாதிரி யூஎஸ், யூரோப்ல கூட அதை வந்து கிரிட்டிக்கல் ரேர் எர்த் மினரலாக அதை வந்து கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அதுக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்கு. அதே நேரத்தில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் ரியாக்டர்ஸுக்கும் ரினியூபிள் எனர்ஜி அப்ளைன்சஸுக்கும் டிஃபென்ஸ் பொருட்களை தயாரிப்பதற்கும் பெரிய அந்த இராணுவ கேந்திரங்களை தயாரிப்பதற்கும் இது தேவைப்படுது. அப்போ அந்த டிமாண்ட் இருக்கும் காரணத்தினால பல நாடுகளில் வந்து இது வந்து தேவை இருக்கு. அப்போ ஒரு வளரும் நாடு, ஒரு மூன்றாம் தர நாடுகளுக்கு வந்து அதை வந்து ரிசோர்ஸ் இருக்கும் போது அதை வளர்ந்த நாடுகள் அங்கிருந்து சுரண்டுவதற்காக இங்கே கொண்டு வராங்க. முக்கியமாக இந்த மினரல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி தான் ஆக போகுது. இந்தியாவோட வளர்ச்சிக்கு இது பயன்படாது. இந்தியாவை விட அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மினரல்ஸ் வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி ஆக போகுது. அப்போ மற்ற நாடுகளில் சுற்றுச்சூழல் சட்டங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப வலுவாக இருக்குது, அதெல்லாம் கொண்டு வர முடியாதுன்ற ஒரு பட்சத்தில் எளிமையாக இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து வயலேட் பண்ணி எடுத்துக்க முடியும்.
ஏன் இந்தியாவில சுற்றுச்சூழல் சட்டம்லாம் வலிமையா இல்லையா?
இப்போ உங்களுக்கு மற்ற நாடுகளை கம்பேர் பண்ண சீனா வந்து இதுக்கு வந்து ஒவ்வொரு வேஸ்ட் ஒரு டன்னுக்கும் வந்து ஃபைன் போடுறாங்க. அந்த மாதிரி இங்கே கிடையாது.
ஆனா இந்தியாவுல என்ன பண்றாங்க?
இங்க வேஸ்ட்டை வந்து நீங்கள் ப்ராப்பராக மேனேஜ் பண்ணணும், கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணணும், அதுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும், அதோட சரி. பட் வேஸ்ட் ஜென்ரேட் ஆகிறதுக்கே நீங்கள் அங்கே வந்து ஃபைன் கொடுக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கிளியரன்ஸ் வாங்கிட முடியாது. இப்போ இங்கே வந்து உங்களுக்கு இஏவாக இருக்கட்டும், இல்லை ஒரு பப்ளிக் ஹியரிங்காக இருக்கட்டும், எல்லாமே ஒரு கண் துடைப்பாக தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டை குறிவைத்து இந்த மாதிரியான ஒரு ஆபத்தான சிவப்பு நிற நிறுவனங்கள் வந்து அதிகமாக வந்துகிட்டு இருக்கு.
என்ன காரணம்? இந்தியாவுல எத்தனையோ மாநிலங்கள் இருக்கும் பொழுது அங்கெல்லாம் அந்த tungsten சுரங்கத்தை இது பண்ணாம ஏன் தமிழ்நாட்டுல madurai யில கொண்டுட்டு வரக்கூடிய இதுல இருக்கக்கூடிய பின்னணியில இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
இப்போ இதை வந்து நான் பார்க்கிற விதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாதிரியே மற்ற மாநிலங்களும் வஞ்சிக்கப்பட்டு தான் இருக்குது. ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்லாம், பீகார் போன்ற மாநிலங்கள் தொடர்ச்சியாக மைனிங் வந்துட்டு இருக்கு. அதனால் அங்கே எல்லாம் வந்து எதிர்ப்பு அப்படின்றது பெருசாக இல்லை. நம்ம ஊரில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நிறையா இருக்குது, இங்கே சுற்றுச்சூழல் இயக்கங்கள் நிறையா செயல்பட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு காரணத்தினால ஒரு அரசியல் புரிதலோட இப்போ நம்ம அப்ரோச் பண்ணுறதுனால தமிழ்நாட்டில் அதுக்கான எதிர்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ அதை வந்து எதிர்ப்பு இருக்கும்போது அது வெளியே தெரியுது அப்படின்றத நான் பார்க்குறேன்.
ஓகே,
அதே மாதிரி இது ஒரு பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு போறது கிடையாது. இப்போ குஜராத்
ஏன் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்துக்கு மட்டும் இப்படியான திட்டங்கள் போறதே கிடையாது? ஏன்?
இப்போ ஒரு அணு உலை வருது அப்படின்னா அந்த ஒரு நியூக்ளியர் பிளான்ட்டை வந்து தமிழ்நாட்டுக்கு தான் கொண்டு வராங்க. கூடங்குளம் தான் இப்போ 5-6 வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போறேன்றாங்க, புதிதாக வந்து அணு கழிவு மையம் வந்து அமைக்க போறேன்றாங்க. ஆனால் அதே குஜராத்ல வந்து அந்த ப்ரொபோசல் வைக்கும் போது குஜராத் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய குஜராத் முதலமைச்சர் வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, உடனே அதை பின்வாங்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி செய்ய மாட்டேங்கிறாங்க.
தூத்துக்குடியிலே காப்பர் ஃபேக்டரி.
ஸோ அந்த ஒரு மனப்பான்மை எப்படி வந்து நமக்கு ஒரு புயல் வரும்போது, ஒரு வெள்ளம் வரும்போது நமக்கான நிவாரணம் கொடுக்கறதுல ஒரு பாரபட்சம் இருக்கோ, அதே மாதிரி இந்த ரெட் கேட்டகரி இந்த சூழலில் பாதிக்கக்கூடிய இந்த அழிவு திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதிலையும் ஒரு பாரபட்சம் இந்த அரசு வந்து ஒன்றிய அரசு காட்டுது.
தமிழக மக்கள் பயப்படுற மாதிரி madurai சுற்றி ஒட்டுமொத்தமா எத்தனை ஏக்கர் அல்லது எத்தனை கிலோமீட்டருக்கு இந்த சுரங்கம் அமைப்பதற்கு ஏலம் விடப்பட்டிருக்கு?
இந்த திட்டமானது tungsten சுரங்கம் வந்து 2015 ஹெக்டர் அளவுக்கான நிலப்பரப்பை வந்து இதுக்கான ஏலத்துல வந்து கொடுத்துருக்காங்க. 2015 ஹெக்டர் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் அளவுக்கான நிலத்தை வந்து இந்த ப்ராஜெக்டுக்காக அலாட் பண்ணியிருக்காங்க.
சரி, அப்படின்னா அந்த 5000 ஏக்கர் பரப்பளவை ஏலம் விட்டுருக்காங்களா சுரங்கம் தோண்டிக்கலாம் அப்படின்னு? எத்தனை கிராமங்கள் அதுல உள்ளடக்கி இருக்கு?
ஸோ இந்த 5000 ஏக்கர்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 பெரிய கிராமங்கள் வந்து இருக்கு. ஸோ ஆனா இந்த கிராமங்கள் மட்டும் பாதிப்பு உள்ளாக போது இல்லை,
11 பெரிய கிராமங்கள். அப்ப சின்ன கிராமங்கள் எத்தனை?
சின்ன கிராமங்கள் அதே நேரத்தில் இந்த மைன்ஸை சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்கள் அப்ப கொஞ்சம் தள்ளி இருந்தா கூட அது ஒரே கிரவுண்ட் வாட்டர் டேபிள் இருக்கும், ஒரே வாட்டர் ஷெட் அதுல வந்து இருக்கும். அப்ப அந்த மாதிரியான இப்ப நிறைய சிறு குன்றுகள் இருக்கு.
சரி,
அப்ப அந்த மலைகள், குன்றுகள் அதை நம்பி இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளும் பாதிக்கும்.
அந்த 11 கிராமங்கள் மட்டும் இல்லாமல் வேற,
அப்படி எடுத்துட்டோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 கிராமங்கள் அருகாமையில் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அப்ப அந்த 30 கிராம மக்களுடைய வீடு, நிலம், சொத்து, கால்நடைகளுடைய நிலைமையெல்லாம்
இந்த ப்ராஜெக்ட் வரக்கூடிய இந்த 5000 ஏக்கர்ல பாத்தீங்கன்னா 72 ஏரிகள் இருக்கு, 200 இயற்கையான ஸ்பிரிங், அதாவது சுனை நீர்கள் வரக்கூடிய அந்த பகுதி இருக்கு. அதே மாதிரி 3 நீர் தேக்கங்கள் வந்து இங்க இருக்கு. அப்ப இதெல்லாம் தான் இதுல பாதிக்கப்பட போகுது. அங்க இந்த பகுதியில் வந்து பிரதானமாக விவசாயம் நடந்துட்டு இருக்கு. இந்த பயோடைவர்சிட்டி இம்பார்ட்டண்ட்டான ஒரு பகுதி தான் இந்த அரிட்டாப்பட்டி பகுதி. அப்போ உலக அளவில் பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றத்தினால கடுமையான பாதிப்புல வந்து நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். இயல்பான உலகத்தை விட 1.5 டிகிரி செல்சியஸ் வெப்பமான ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால தான் இந்த பேரிடர்கள், புயல்கள், இந்த டிப்ரெஷன், இந்த ஃப்ளட் எல்லாம் நமக்கு வந்து இப்போ அதிகமாக வந்துட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் தடுக்கணும்னா என்ன செய்யணும்னா IPCC, inter government panel on climate change அப்படின்ற 160 நாடுகளை உள்ளடக்கிய விஞ்ஞானிகளை கொண்ட அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா, உலகத்துல இருக்கக்கூடிய இயற்கையான இந்த மாதிரியான காடு, வனப்பகுதி, மலைகள் இது எல்லாத்தையும் ப்ரொடெக்டட் சைட்டாக அறிவிக்கணும். அப்புறம் எதெல்லாம் வந்து உயிர் பன்மயத்துல முக்கியமான பகுதியோ அதெல்லாம் வந்து பயோடைவர்சிட்டி ப்ரொடெக்டட் சைட்டாக ஒரு 50% பகுதியை நம்ம உடனடியாக அறிவிக்கணும். இன்னும் 2030ஆம் ஆண்டுக்குள்ள இதை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரிட்டாப்பட்டி பகுதியானது ஏற்கனவே 2022ஆம் ஆண்டு தமிழக அரசால் ஒரு பயோடைவர்சிட்டி ப்ரொடெக்டட் சைட்டாக அறிவிக்கப்பட்ட ஒரு இடம். அதாவது உயிர் பன்மயம், அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய கலாச்சார பாதுகாப்புக்காக இது வந்து ஒரு பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக 2022 தமிழ்நாடு அரசு வந்து இந்த வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்ப இது வந்து ஏற்கனவே ப்ரொடெக்ட் பண்ண சைட்டே வந்து நம்ம மறுபடியும் வந்து மைன்ஸுக்கு கொடுக்க போறோம்ன்றது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு பிளண்டர் மிஸ்டேக். அந்த தவறை வந்து ஒன்றிய அரசு எடுத்திருக்காங்க. அதை வந்து நிச்சயமாக நம்ம அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கை.
Madurai யை சுற்றி கிட்டத்தட்ட 30 கிராமங்களை அழிக்க போறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அரிட்டாப்பட்டி மட்டும் மெயினா ஃபோக்கஸ் பண்றாங்களே, என்ன காரணம்?
இந்த அரிட்டாப்பட்டி பகுதியுடைய உயிர் பன்மையத்தை பத்தி நம்ம நிச்சயமா பேசியாகணும். இந்த பகுதியில பாத்தீங்கன்னா 250க்கும் மேற்பட்ட பறவைகள் இருக்கு. முக்கியமாக ராசாலி கழுகு உட்பட தேவாங்கு போன்ற ஒரு என்டேஞ்சர் ஸ்பீசிஸ், அதே மாதிரி மிலாமான், ஸ்லெண்டர் லாரிஸ், இந்த மாதிரியான பல்வேறு உயிரினங்கள் வந்து இந்த பகுதியில வந்து இருக்கு. அதே மாதிரி மலைப்பாம்புல இருந்து பல்வேறு ரெப்டைல்ஸ், உங்களுக்கு அழிவு இதுல என்டேஞ்சர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பல உயிரினங்கள் வந்து இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்கு. அதோட வாழ்விடமாக இருந்துட்டு இருக்கு. நிறைய மைக்ரேட்டரி பேர்ட்ஸ்க்கு வந்து இது வாழ்விடமா இருந்துட்டு இருக்கு.
அப்ப இயற்கைக்கும் மனிதனுக்குமான அந்த சைக்கிள் இருக்குல்ல, அது கட்டாக போகுதா அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தா அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
இந்த பகுதி அப்படின்றது இக்காலஜிக்கலி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. அதே நேரத்தில் இந்த பகுதியில் வந்து ஹெரிட்டேஜ் சைட்ஸ், அதாவது 3500 வருடங்கள் பழமையான தமிழ் கல்வெட்டுகள், தமிழை விட மூத்த மொழியான தமிழி மொழியான கல்வெட்டுகள் இருக்கு. அதே நேரத்துல உங்களுக்கு மெகாலித்திக் ஏஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்ப இருக்கிற நம்ம மனித பரிணாமத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்கள் வாழ்ந்த அவர்களுடைய எச்சங்கள் இருக்கக்கூடிய பகுதியாக இந்த பகுதி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மாங்குளம் கல்வெட்டு தான் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வருவதற்கு அடிப்படை காரணமாக இருந்த மாங்குளம் கல்வெட்டு இந்த பகுதியில தான் இருக்கு. அதே மாதிரி பாண்டியர் மன்னர் காலத்து கல்வெட்டுகளும் இருக்கு. அப்ப நம்மளுடைய வரலாறு 3500 வருஷ வரலாறு வந்து இந்த இடத்துல வந்து இருக்கு. அப்ப அதையும் சேர்த்து வந்து அழிக்கும் ஒரு திட்டமாக இது இருக்கிறது.
அப்ப இத Madurai அழிப்பதற்கான திட்டமா பார்க்கணுமா, ஒட்டுமொத்த தமிழுக்கான அடையாளத்தையே அழிக்கக்கூடிய திட்டமா இதை பார்க்கணுமா?
அப்ப இந்த திட்டம் கொண்டு வருவதற்கான நோக்கம் அப்படின்றது முழுக்க முழுக்க லாப வெறிக்காக கொண்டு வரும் திட்டம். ஒரு தனி நபர், அதாவது வேதாந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் அனில் அகர்வால், அதாவது இந்த ஸ்டெர்லைட் நிறுவனம், தூத்துக்குடியில இருந்த ஸ்டெர்லைட் நிறுவனத்துடைய உரிமையாளர் தான் இந்த இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கும் உரிமையாளராக இருக்கார். அப்போ ஒரு தனிநபருடைய லாபத்துக்காக கொண்டு வரக்கூடிய திட்டம் இது. அதனுடைய ஒரு இம்பாக்டாக என்னென்ன பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லும்போது சுற்றுச்சூழல் பாதிப்பு, அங்க இருக்க மக்களுக்கு வந்து வாழ்வாதார பாதிப்பு, அதே போல நம்மளுடைய மொழியுடைய அந்த கலாச்சாரத்துடைய அந்த ஹெரிட்டேஜ் சைட்ஸ் வந்து இதனால் அழிக்கப்படுது. அதே நேரத்துல ஒரு கிளைமேட் சேஞ்ச் இம்பேக்டுக்கும் இது வந்து பெரிய காரணமாக இருக்கும். அப்போ மொத்தமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இது வந்து ஒரு அழிவு திட்டமாக இருக்கு. அதனாலதான் தமிழ்நாடு அரசும் சரி, இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இயக்கங்களும் சரி, தமிழ்நாட்டுடைய ஒருமித்த குரலாக இந்த திட்டம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்ப சட்டமன்றத்துல நேற்று முதலமைச்சர் வந்து பேசியிருக்காங்க. எதிர்கட்சி தலைவரும் அது வந்து அதுதான் அவங்களும் வலியுறுத்துறாங்க. இருக்கிற மொத்த ஒரு வாய்ஸாக அது இருக்கும்போது நிச்சயமாக ஒன்றிய அரசு வந்து இதை கொண்டு வரக்கூடாது அப்படின்றது எங்களோட கோரிக்கையாக இருக்கு.
தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்று தந்த சங்ககால பாண்டிய மன்னனுடைய கல்வெட்டும் அங்கதான் இருக்கு. அப்புறம் முக்கியமா மகாவீரருடைய 10ஆம் நூற்றாண்டு கல்வெட்டும் அங்கதான் இருக்கு. அப்புறம் இந்த மாதிரி நிறைய ஆன்மீகம் சார்ந்து, பண்பாட்டு கலாச்சாரங்கள் சார்ந்து, தமிழ் மொழி சார்ந்து இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப இதெல்லாம் ஒட்டுமொத்தமாவே இனிமேல் அழிஞ்சு போயிடுமா? இதுதான் அதோட நிலைமையா?
இப்போ தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றது ஒரு கன்சர்னா அவங்க வந்து இந்த திட்டத்தை எதிர்க்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. ஆனால் ஒன்றிய அரசுக்கு அதை பத்தின எந்த கவலையும் கிடையாது. அவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் அனில் அகர்வால் அவர்களுக்கு இந்த திட்டத்தை எடுத்து கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கோட இதை செயல்படும்.
5000 ஏக்கர்ல சுரங்கம் அமைக்க ஏலம் விட்டுருக்காங்களா? அதை சுற்றி தோராயமா எத்தனை கோயில்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த பகுதியில இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்து கோயில் கிடையாது, 3500 வருஷம் பழமையா அந்த தமிழ் வரலாறு அங்கதான் இருக்கு. நிறைய சமண படுகைகள் இருக்கு. பழைய அந்த குகை கோயில்கள் வந்து அந்த பகுதியில் இருக்கு. அதே மாதிரி மகாவீர் கோயில்களும் இருக்கு. தமிழ் கல்வெட்டுகள், இந்த மாதிரி பாண்டியர் காலத்துல வெட்டப்பட்ட இந்த கல்வெட்டுகள், அதே நேரத்துல அவங்க கட்டின கோயில்கள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு புராதன ஒரு ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு சொல்றோம். அதுல ஒரு ஆர்கியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல பார்த்தா கூட எப்படியும் ஒரு 30க்கும் மேற்பட்ட கோயில்களும் அதோடைய புராதன எச்சங்களும் அங்க வந்து அமைந்திருக்கு.
அப்படின்னா அரிட்டாப்பட்டி மட்டும் அழிக்கப்படுமா, அல்லது Madurai யை சுற்றி இருக்கக்கூடிய இன்னும் சில ஊர்களும் அழிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இதன் மூலமா இருக்கா?
அப்ப இந்த அரிட்டாப்பட்டி இந்த ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு சொல்லும் போது அது 192 ஏக்கர் வந்து இதுல வருது. அப்ப மீதி இருக்கக்கூடிய அந்த 5000 ஏக்கர்ல மற்ற ஊர்களும், முக்கியமாக அந்த 12 ஊர்களும் இருக்கு. அதே போலவே சின்ன சின்ன குக்கிராமங்களாக ஒரு 30-40 ஊர்கள் வந்து இதனால கடுமையா பாதிக்கப்படும். எக்காரணத்தை கொண்டும் இந்த திட்டத்தை வந்து அனுமதிக்க கூடாது, ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தலைவர்கள் அவர் மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டரை போய் மீட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சு வெங்கடேசன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து அவர்களுடைய குரலை எழுப்பியிருக்காங்க. அப்ப இவர்களுடைய முயற்சிகள் எல்லாம் நிச்சயமாக ஒரு பாராட்டக்கூடியது. அதே நேரத்துல தமிழ்நாட்டு மக்கள் அங்க எல்லோரும் madurai அரிட்டாப்பட்டி மக்களோட நம்ம துணை நிற்கணும், இந்த திட்டத்தை வந்து வராமல் தடுக்கணும் அப்படின்றது கொள்கை.
நான் ஓப்பனாவே கேட்கிறேனே, இந்த திட்டத்தின் மூலமா ஒட்டுமொத்த பாண்டிய வரலாறே அழிக்கப்பட போகுதா?
தமிழ் வரலாறு அப்படின்னு எடுத்துப்போம். மொத்தமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் வரலாறும் நம்மளுடைய இத்தனை நாள் பாதுகாத்து வச்சிருந்த அந்த கல்வெட்டு பொக்கிஷங்களும், அதே நேரத்துல நம்மளுடைய அங்க உயிர் பன்மயம், உயிர் சூழலியல், இந்த பகுதியில் இருக்க சுற்றுச்சூழல், அந்த மக்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய ஹெல்த், ஆரோக்கியம், இது எல்லாம் சேர்ந்து வந்து அளிக்கப்படும்.
ஒருவேளை தமிழ்நாட்டு மக்களோட எதிர்ப்பை தாண்டி, தமிழக அரசோட எதிர்ப்பை தாண்டி 5000 ஏக்கர்ல madurai யை சுற்றி சுரங்கம் தோண்டிட்டாங்கன்னா காலப்போக்குல இயற்கை பேரிடர்கள் ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா இந்த சுரங்கத்தின் மூலமாக?
நிச்சயமா இந்த மாதிரி tungsten சுரங்கங்கள்ல நிறைய விபத்துகள் நடைபெறும். இப்ப கூட சமீபத்துல சைனாவில் சுரங்க தொழிலாளர்கள் 8 பேர் வந்து விஷவாயு தாக்கி இறந்தாங்க. அந்த மாதிரி விஷவாயு சம்பவங்கள் வரும். இந்த ட்ரைனிங், இந்த மழை பெய்யும் போது, அந்த மழை பெய்யும் போது பூகம்பம், ஏதோ ஒரு இயற்கை லேண்ட்ஸ்லைடு நடக்குதுன்னா அப்போ அந்த கழிவுகள் வந்து ஸ்பில் ஆகிறதுக்கும் அதனால பாதிப்பு ஏற்படுறதும் நிச்சயமாக இருக்கும்.
பூகம்பம் மாதிரியான,
அந்த அபாயம் அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி இந்த பகுதியில வந்து இருக்கக்கூடிய இந்த லோக்கல் டெம்பரேச்சர் சேஞ்சுக்கு இன்னும் அதிகரிக்க தான் போகுது.
அப்ப இன்னும் வெயில் அதிகமா வாட்டி எடுக்குமா madurai யை சுற்றி?
இப்போ உங்களுக்கு கிளைமேட் சேஞ்சினால இன்னும் ஒரு 30-40 வருஷத்துல தமிழ்நாட்டுல 3 டிகிரி அளவுக்கு வெப்பம் உயரப்போகுது அப்படின்னு IPCC அறிக்கை இருக்கு. அப்ப இந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய சிறு குன்றுகள், இந்த மலைகள் எல்லாம் நீங்க வந்து அழிச்சிட்டீங்க அப்படின்னா அப்ப அந்த வெயில்ன்றது இன்னும் 2 டிகிரி வந்து அதிகமாகும். அப்ப நிச்சயமாக அந்த பகுதி மக்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு பகுதி, வாழ தகுதியற்ற ஒரு இடமாக மாறிடும் ஒரு அபாயம் இருக்கு. இப்போ நிச்சயமாக இந்த எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி தான் நம்ம வந்து அந்த மைன்ஸ் எதிர்க்கிறோம். வளர்ந்த நாடுகள் கூட tungsten mine வந்து வேண்டான்னு சொல்லி அவங்க வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. 2017க்கு அப்புறம் சைனால tungsten மைன்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ யூரோப்ல, யூஎஸ்லலாம் அந்த டிமாண்ட் இருக்கு, tungsten வேணும்னு சொல்றாங்க. ஆனா அவங்க புது மைன்ஸ் ஓப்பன் பண்றது கிடையாது. நாம ஏன் அதை பண்ணணும் அப்படின்ற கேள்வியை தான் முன்வைக்கிறோம். நிச்சயமாக இது நம்மளுடைய பொருளாதாரத்துக்கும் அந்த நம்ம நாட்டுடைய வளர்ச்சிக்கும் இது நிச்சயமாக பயன்படாது.
தடையா தான் இருக்கும் அப்படியா?
ஸ்டெர்லைட்ல என்ன நடந்துச்சோ அதே தான் இங்க நடக்கும். ஸ்டெர்லைட்ல காப்பரை ப்ரொடியூஸ் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சாங்க. இங்க வந்து உங்களுக்கு டங்ஸ்டனை ப்ரொடியூஸ் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்ப போறாங்களே தவிர்த்து நம்மளுடைய வளர்ச்சிக்கு இது பயன்படாதுன்ற அடிப்படையிலும் நம்ம வந்து இதை வர
பொதுமக்களுடைய புரிதலுக்காக கேட்கிறேன், நெய்வேலி சுரங்கம் இருக்குல்ல, அதே மாதிரி தான் இந்த madurai யை சுற்றி இந்த 5000 ஏக்கர்ல சுரங்கமும் அமைக்கப்பட போகுதா?
ஒரு ஒரு சுரங்கத்துடைய தன்மை வேற. நெய்வேலியில் இருக்குது ஒரு லிக்னைட்,
இப்ப நெய்வேலியோட தான் இந்த madurai சுரங்கத்தை ஒப்பிட்டு பார்க்கணுமா?
நிச்சயமாக ஒப்பிட்டு பார்ப்பது சரி, ஆனா முழுமையாக ஒப்பிடுவது தவறு. இப்ப நெய்வேலியில் இருக்கக்கூடியது வந்து லிக்னைட் சுரங்கம். அப்ப லிக்னைட்ல இருந்து வந்து உங்களுக்கு ஹெவி மெட்டல்ஸ் வந்து லெட்டு வரும், மெர்க்குரி வரும். ஆனா இந்த அளவுக்கு வராது. டங்ஸ்டன்ல வந்து அதை விட பல மடங்கு அதிகமான ஹெவி மெட்டல், உடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கன உலோகங்கள் வெளியே வரும். அப்ப அதை விட பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லுவோம். இப்ப வந்து புது மைன் வந்து புதுசாக ஒரு மைன் 4 வந்து உங்களுக்கு என்எல்சியில் வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் உடனடியாக ரியாக்ட் பண்ணுச்சு. இந்த மைன்ஸ் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி லெட்டர் எழுதியிருக்காங்க. No new thermal power plant, no new மைன்ஸ்ன்றது தமிழ்நாடு அரசு பாலிசியாக முன்னெடுத்திருக்காங்க. ஆனால் இந்த tungsten சுரங்கம் அப்படின்றது இதை விட பல மடங்கு பாதிப்பு. இங்க 34 கிராமம் பாதிக்குது அப்படின்னா இதுல என்எல்சியில அங்க 50 கிராமத்துக்கு மேல பாதிக்கும். சுற்று வட்டார பகுதி வந்து நிரந்தர பாதிப்பு, திரும்ப சரி பண்ண முடியாத ஒரு பாதிப்பு வந்துடும். இந்த ஆஸ்பெக்ட்ல வந்து நம்ம நிச்சயமாக இந்த திட்டத்தை வந்து எதிர்க்கணும்.
ஓகே, நீங்க சொல்ல சொல்ல எவ்வளவு பெரிய ஆபத்துகள் இதுல நிறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு அவேர்னஸ் பொதுமக்களுக்கு வரும் அப்படின்னு நம்புறோம். நிறைய விஷயம் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.